மருத்துவ வரலாற்றில் ஜான் ஹண்டருடைய மிக உன்னதமான பணிகள் என்னென்னன்றதை பார்க்கலாம். சர் ஜான் ஹண்டர் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் உடற்கூறியல் நிபுணர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு பிப்ரவரி பதிமூணு அன்னைக்கு ஸ்காட்லாண்டில் இருக்கிற சவுத் லேனக்சருடைய ஈஸ்ட் கில்பிரைடில் இருக்கிற கால்டர்வுட்டில் பிறந்தாங்க. இவர் இங்கிலாந்துடைய லண்டனில் இருக்கிற சில டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் மெடிக்கல் ஸ்கூல்ஸ்லையும் மருத்துவம் படித்து வந்தாங்க. மேலும் இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இவருடைய மூத்த சகோதரரான வில்லியம் ஹண்டருடைய ஒரு அசிஸ்டண்ட், அதாவது உதவியாளராக பணியாற்ற தொடங்கியிருந்தாங்க. வில்லியம் ஹண்டர் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு தலை சிறந்த உடற்கூறியல் நிபுணர் மற்றும் மருத்துவர். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு மே இருபத்தி மூணு அன்னைக்கு பிறந்திருந்தாங்க. ஜான் ஹண்டரை விட பத்து வயசு ஜாஸ்தி. அவர் இங்கிலாந்தில் இருக்கிற லண்டனில் அவருடைய பேர்லேயே William Hunter school of anatomy அப்படின்னு ஒரு அனாட்டமி ஸ்கூலை நிறுவி நடத்தி வந்தாங்க. அங்கு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, மருத்துவ மாணவர்களுக்கு அனாட்டமி உடற்கூறியலை கற்பித்து வந்தாங்க. அதாவது உடல் உறுப்புகள், திசுக்கள் மற்றும் எலும்புகளினுடைய ஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு பற்றி படிக்கிறது தான் உடற்கூறியல் அனாட்டமி அப்படின்றது. ஸோ வில்லியம் ஹண்டர் மருத்துவ மாணவர்களுக்கு உடல் உறுப்புகள் எப்படி இருக்கும், அதே மாதிரி எலும்புகள் எப்படி இருக்கும், திசுக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பித்து வந்தாங்க. அதே சமயம் ஜான் ஹண்டர் வந்து நேரடியாக இறந்த உடல்களை டைசெக்ட் பண்ணி, அதாவது துண்டிச்சு உடலில் இருக்கக்கூடிய அந்த எலும்புகள், அதே மாதிரி இதயம், நுரையீரல் மாதிரியான உறுப்புகள் மற்ற திசுக்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு விளக்கி கூறி வந்தாங்க. இதுதான் ஜான் ஹண்டருடைய மிக முக்கிய பணியாக அப்போ இருந்தது. இதன் மூலமாக ஜான் ஹண்டருக்கு நிறைய அனுபவம் கிடைச்சது இந்த உடல்களை டைசெக்ட் பண்ணுறதுல. மேலும் ஜான் ஹண்டருக்கு இந்த உடல் எப்படி செயல்படுது, உடல் உறுப்புகளினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அதிக ஆர்வமும் ஏற்பட ஆரம்பிச்சிருந்தது. இதனால காலப்போக்கில் ஜான் ஹண்டர் வந்து வெறும் மனித உடல்களை மட்டும் இல்லாமல் விலங்குகளினுடைய இறந்த உடல்களையுமே வந்து டைசெக்ட் பண்ணி விலங்குகளினுடைய உடல் உள்ளுறுப்புகள் எப்படி இருக்குது, அதனுடைய எலும்புகளினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, அதே மாதிரி அதனுடைய உடல் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு முழுமையாக ஜான் ஹண்டர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இப்படியே சில ஆண்டுகள் போனது. பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு காலகட்டத்தில் இங்கிலாந்துடைய லண்டனில் இருக்கிற செயின்ட் ஜார்ஜஸ் ஹாஸ்பிட்டல் அதனுடைய ஒரு அசிஸ்டன்ட் சர்ஜன், உதவி அறுவை சிகிச்சை நிபுணராக ஜான் ஹண்டர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு இவர் பிரிட்டிஷ் ஆர்மியில் ஒரு ஆர்மி சர்ஜனாக ஜாயின் பண்ணாங்க. இதில் இந்த போரில் ஈடுபடக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டால் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய பொறுப்பு தான் ஆர்மி சர்ஜன் அப்படின்றது. அந்த பொறுப்பில் ஜான் ஹண்டர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதில் ஜாயின் பண்ணாங்க. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னாம் ஆண்டு பிரிட்டிஷ் ஆர்மி வந்து பிரான்ஸுக்கு ஒரு எக்ஸ்பெடிஷன் பயணம் போனது. அப்போ பிரான்ஸில் இருக்கிற பெல்லியல் அப்படி பெல்லியல் அப்படின்ற இடம், அந்த பெல்லியல் அப்படின்ற ஒரு ஐலாண்ட், அது தீவு, அங்கே தான் போனாங்க. அப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை ஜான் ஹண்டர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது போரில் நிறைய இராணுவ வீரர்கள் வந்து துப்பாக்கி துப்பாக்கி எடுத்து போரிடும்போது குண்டடிப்பட்டாங்க. அந்த காலத்துலலாம் இந்த குண்டடிப்பட்ட உடனே அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உடனடியாக இராணுவ வீரர்களினுடைய அந்த குண்டடிப்பட்ட அந்த உடல் அந்த பாகத்தை வந்து இன்னும் வந்து பெருசாக வந்து அதை துளையை வந்து வெட்டுவாங்க. அதாவது குண்டு புகுந்த இடத்த இன்னும் பெருசாக வெட்டி அதுக்கப்புறம் குண்டை வந்து வெளியே எடுத்துட்டு மேலும் அந்த காயம்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய திசுக்கள் அது எல்லாத்தையுமே வெட்டி முழுமையாக வந்து அகற்றிடுவாங்க. அதன் மூலமாக அப்போ இருந்த இராணுவ வீரர்கள் குண்டடிப்பட்ட உடனே இந்த மாதிரி அறுவை சிகிச்சைக்கு உள்ளானா கூட அவங்க நிறைய வேதனைகளை அனுபவிச்சாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் மயக்க மருந்து கிடையாது. அவங்க முழிச்சிருக்கும் போதே இந்த அறுவை சிகிச்சை வந்து நடக்கும். மேலும் அந்த இடம் வந்து மிகப்பெரிய அளவில், இங்கே உதாரணத்துக்கு இங்கே வந்து குண்டடிப்பட்டிருக்குன்னா குண்டை எடுத்துட்டு இந்த இடத்தையே அப்படியே வந்து வெட்டி அங்கே இருக்கக்கூடிய திசுக்கள் எல்லாம் முழுமையாக வந்து அகற்றிடுவாங்க. அப்படி பண்ணுறதன் மூலமாக நிறைய கிருமி பாதிப்புகளும் ஏற்பட்டது. ஏன்னா அந்த காலத்துலலாம் கிருமிகள் தான் நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்ற ஜெர்ம் தியரி ஆஃப் டிசீஸ் அந்த புரிதல் இல்லாமல் இருந்தது. வெறும் மோசமான காற்று தான் நோய்களை ஏற்படுத்துது அப்படின்ற மயாஸ்மா தியரி தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இதனால அசால்ட்டாக சும்மா வெறும் தண்ணியில் கையை கழுவிட்டு தண்ணியில் கத்தியை கழுவிட்டு அந்த கத்தியோட அந்த கையோட போய் அறுவை சிகிச்சை வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதன் மூலமாக சின்ன சின்ன நுண்கிருமிகள் வந்து அந்த குண்டடிப்பட்ட இடத்துல குண்டு நீக்கப்பட்டு அந்த திசுக்கள் வெட்டி எடுக்கப்பட்டாலும் அந்த இடத்துல கிருமிகள் வந்து பூந்துரும். இதன் மூலமாக அந்த இராணுவ வீரர்களினுடைய அந்த இடத்தில் இருக்கக்கூடிய காயம் வந்து பெரிதாக மாற ஆரம்பிச்சு சீல் பிடிச்சி அந்த இராணுவ வீரர்கள் வந்து இறந்து போயிடுவாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையெல்லாம் இருந்து வந்தது. ஆனால் இதே சமயம் ஜான் ஹண்டர் பார்த்த விஷயம் என்னன்னா, பிரான்ஸை சேர்ந்த இராணுவ படையினர் வந்து இந்த குண்டடிப்படும் போது சில காலம் அப்படியே மறைஞ்சிருந்தாங்க. மறைஞ்சிருந்துட்டு எந்த விதமான சிகிச்சையும் எடுக்காம மறுபடியும் போர்ல அவங்க ஈடுபட தொடங்கியிருந்தாங்க. அவங்களுடைய உடம்புல குண்டு அப்படியே இருந்தது. இருப்பினும் அவங்களுடைய காயம் வந்து ஆறி இருந்தது. இந்த விஷயத்தை ஜான் ஹண்டர் பார்த்த உடனே அதுக்கப்புறம் மேற்கொண்டு அதை பத்தி வந்து தீவிரமா அதை உன்னிப்பா கவனிச்சு வந்தாங்க. அதன் மூலமா ஜான் ஹண்டர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது குண்டடிப்பட்டா அந்த குண்டு வந்து மேலாப்புல இருந்தால் அதை வந்து எடுத்துடலாம், அதாவது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி, அல்லது கொஞ்சம் தான் உள்ளே போயிருக்கு அப்படின்னா அதை வந்து வெட்டி எடுத்துடலாம். ஆனால் மேற்கொண்டு அது வந்து ரொம்ப உள்ளே போயிருச்சு, அது இருக்கிறதே தெரியல அப்படின்னா அப்போ அதை அப்படியே ஒன்றும் பண்ணாமல் விட்டுறணும் அப்படின்னு ஜான் ஹண்டர் வந்து வலியுறுத்த தொடங்கியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜான் ஹண்டர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. மேலாப்புல குண்டடிப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த குண்டை மட்டும் எடுத்துட்டு விட்டுறணும், மேற்கொண்டு அந்த திசுக்கள் எல்லாம் காயப்படுத்தி அது எல்லாத்தையும் வெட்டி அகற்றுறேன் அப்படின்னு அகற்றக்கூடாது. அப்படி அகற்றுறதுனால தான் அந்த காயங்கள் வந்து சீல் பிடிச்சி இராணுவ வீரர்கள் இறந்து போகிறாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இங்கே பாருங்க, சில குண்டடிப்பட்ட இராணுவ வீரர்கள் குண்டு எடுக்கப்படலைனாலும் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அவங்களுடைய காயமும் வந்து ஆறினது அப்படின்னு ஜான் ஹண்டர் வந்து கண்டறிஞ்சாங்க. அதுக்கப்புறமா சில நபர்கள் குண்டடிப்பட்டு உயிரிழந்தவங்களுடைய நபர்கள் அந்த நபர்கள் அதாவது குண்டடிப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை சாதாரணமாக வாழ தொடங்கி அதுக்கப்புறம் வேற ஏதோ காரணத்தினால உயிரிழந்தவங்க, அந்த மாதிரி உயிரிழந்தவங்களினுடைய உடலை இவர் வந்து ஆய்வு செஞ்சாங்க. அப்போ அந்த குண்டு புகுந்திருந்த இடத்துல ஃபைபர் கேப்சல் அப்படின்ற ஒரு வகையான ஒரு விஷயம், ஒரு நார் மாதிரி, அது வந்து அப்படியே அந்த குண்டு புகுந்த இடத்த வந்து மறைச்சிருந்தது, ஒரு பை மாதிரி ஆக்கியிருந்தது. அதனால அது உடலுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்கல. ஸோ குண்டடி பட்டிருந்தாலும் குண்டு உள்ளே போயிருந்தாலும் பெருசாக வந்து பாதிப்பு இல்லை. அது வந்து உடல் உறுப்புகளை, இதயம், நுரையீரல், இது மாதிரி உடல் உறுப்புகளை தாக்கி இருந்தாதான் குண்டை வெளியே எடுக்கணுன்ற அவசியம் இருக்குது அப்படின்னு ஜான் ஹண்டர் வந்து சொன்னாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி. ஏன்னா அந்த காலத்துலலாம் எக்ஸ்ரே கிடையாது, குண்டு எங்கே இருக்குது அப்படின்னு தெரியாமல் இங்கே வந்து குண்டு பட்டிருக்குன்னா இந்த இடத்தையே பேத்தெடுத்து உள்ளே இருக்கக்கூடிய குண்டை வந்து வெளியெடுப்பாங்க. ஆனால் அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி பண்ணுறனால அந்த காயங்களில் கிருமி தொற்று ஏற்பட்டு நிறைய பேர் உயிரிழந்தாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக அந்த குண்டை அப்படியே விட்டுறலாம், அதாவது ரொம்ப உள்ளே போயிருச்சுன்னா விட்டுறலாம், மேலாப்பில் இந்த இங்கே கையில் வந்து இங்கே அடிபட்டுற குண்டடின்னா அதை ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரியானதை எடுத்துடலாம். அதேமாதிரி உடல் உறுப்புகளில் அது போயிருக்குன்னா அதை எடுத்துடலாம். மற்றபடி எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத உடலில் வந்து அது படுது அப்படின்னா அதை எடுத்து எடுத்தே ஆகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஜான் ஹண்டர் வந்து சொன்னாங்க. மேலும் எலும்புகள் நொறுங்கி எலும்புகளுக்குள்ள அந்த அந்த ஒரு குண்டு வந்து போயிருந்ததுன்னா அப்போ எடுக்கலாம், ஏன்னா அது ரொம்ப தொந்தரவாக இருக்கும். மற்றபடி தசைகளில் தான் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா அப்போ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத ஜான் ஹண்டர் சொன்னாங்க. இதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டில் பிரிட்டிஷ் ஆர்மியிலேருந்து போர்ச்சுகலுக்கும் போனாங்க. பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணில் அந்த ஆர்மியிலேருந்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவரே வந்து இங்கிலாந்தில் இருக்கிற லண்டனில் ஒரு முக்கியமான ஒரு அனாட்டமி ஸ்கூலை ஜான் ஹண்டரே வந்து நிறுவினாங்க. மேலும் அந்த காலகட்டத்தில் இவர் வந்து ஜேம்ஸ் ஸ்பென்ஸ் அப்படின்ற ஒரு டென்டிஸ்ட், அதாவது ஒரு பல் மருத்துவர், அவர் கூட இணைஞ்சு பல் பற்கள் சார்ந்த நிறைய ஆய்வுகளை மேற்கொள்ள தொடங்கியிருந்தாங்க. இதுக்கிடையில் ஜான் ஹண்டர் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் பண்ணாங்க. அதாவது கானரியா அப்படின்னு ஒரு நோய், சிஃபிலஸ் அப்படின்னு ஒரு நோய், ரெண்டு விதமான நோய்கள் இருக்கு. இது ரெண்டுமே தவறாக உடல் உறவு கொள்றதன் மூலமாக ஏற்படக்கூடிய நோய்கள். அந்த காலத்தில் இந்த கானரியா, சிஃபிலஸ் ரெண்டுமே வெவ்வேறு நோய்களா அல்லது ஒரே நோயா அப்படின்னு தெரியாமல் இருந்தது. அப்போ ஜான் ஹண்டர் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு குண்டடிப்பு, அதாவது இந்த கானரியானால பாதிக்கப்பட்டிருந்த ஒரு நோயாளி அவருடைய பஸ்ஸு, அதாவது சீல், அதை வந்து எடுத்து ஜான் ஹண்டர் வந்து அவருடைய உடலுக்குள்ளேயே செலுத்திக்கிட்டாங்க. செலுத்திக்கிட்ட பிறகு கானரியாவுக்குண்டான அந்த சிம்டம்ஸ் அப்படியே வந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த சிம்டம்ஸ் வந்திருக்கும் போது காலப்போக்கில் சிஃபிலஸ் அந்த நோய்க்குண்டான அந்த ஒரு சிம்டம்ஸும் வந்து ஜான் ஹண்டருக்கு ஏற்பட்டுருச்சு. ஸோ ஜான் ஹண்டர் வந்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. கானரியா, சிஃபிலஸ் இது ரெண்டுமே வெவ்வேறு நோய்கள் கிடையாது, இது ரெண்டுமே ஒரே நோயினுடைய வெவ்வேறு நிலைகள். அதாவது ஒரு நோய், இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட ஒரு நோய் ஏற்பட்ட உடனே கானரியா அப்படின்ற அந்த ஒரு பாதிப்பு தான் ஃபஸ்ட்டு ஏற்பட்டு அதுக்குண்டான அறிகுறிகளை காண்பிது காண்பிக்குது. அதுக்கப்புறம் அது சிஃபிலஸுக்கு உண்டான அறிகுறிகளை காண்பிக்குது அப்படின்னு தனக்கு தனக்கு மேலேயே ஜான் ஹண்டர் இந்த பரிசோதனையை பண்ணி அதை வந்து தெ தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் இது வந்து தப்பு, ஏன்னா கானரியா வேற சிஃபிலஸ் வேற. இருந்தாலும் இவர் சொன்னது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்றத நான் போக போக சொல்கிறேன். இதுக்கிடையில் இந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இங்கிலாந்துடைய லண்டனில் இருக்கிற ராயல் சொசைட்டி அதனுடைய ஒரு ஃபெல்லோவாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு எஃப்ஆர்எஸ் பட்டத்தை பெற்றாங்க. அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு செயின்ட் ஜார்ஜஸ் ஹாஸ்பிட்டலுடைய அசிஸ்டன்ட் சர்ஜனாக இருந்து இவர் வந்து ஒரு ஃபுல் சர்ஜனாகவே நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜேம்ஸ் பென்ஸ் அப்படின்ற டென்டிஸ்ட் கூட இணைஞ்சு ஜான் ஹண்டர் வந்து பற்களை பற்றி ஆய்வு செஞ்சாங்க. குறிப்பாக பற்கள் எப்படி டெவலப் ஆகுது, உருவாகுது, அதே மாதிரி பற்களினுடைய கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, அதுக்கப்புறமா பற்கள் வந்து மிஸ்அலைன்ஸ் ஆயிருந்தது அப்படின்னா அதை எப்படி சரியாக வந்து நேராக வந்து அதை வந்து வரிசைப்படுத்துறது அப்படின்ற சில முறைகளையும் இவர் வந்து தெரியப்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து டூத் டிரான்ஸ்பிளான்ட்டை கூட பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து உடல் ஏற்றுக்காது மற்றவங்களுடைய பல்ல அப்படின்றது அப்போ தெரியல. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் ஜான் ஹண்டர் வந்து பண்ணி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு the natural history of the human teeth அப்படின்ற டைட்டிலில் ஒரு புக்காகவே எழுதி வெளியிட்டாங்க. அதில் இவர் வந்து சில சயின்டிஃபிக் கிளாசிஃபிகேஷனை வந்து பற்கள் சார்ந்து கொடுத்தாங்க, சில டேர்ம்ஸ், சில பேர்களை கொடுத்தாங்க. ஒன்று வந்து இன்சர்சன்ஸ் அப்படின்றது, இன்னொன்று வந்து கஸ்பிட்ஸ், இது வந்து கேனைன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும். அதே மாதிரி பைகஸ்பிட்ஸ், இது வந்து ப்ரீ மாலர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படும். அதேமாதிரி மாலர்ஸ் அப்படின்னு இதெல்லாம் என்னன்னா இந்த பற்களினுடைய வரிசை பற்றி டேர்ம்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, இன்னைக்கு வரைக்கும் பயன்பாட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பற்கள் சார்ந்து நிறைய ஆய்வுகள் வந்து இவர் தொடர்ச்சியாக செஞ்சு வந்தாங்க. இதுக்கிடையில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அப்போதைய யுனைடெட் கிங்டமுடைய கிங்காக இருந்த ஜார்ஜ் the third, அதான் மூன்றாம் ஜார்ஜ் மன்னர், அவருடைய ஒரு சர்ஜன், அறுவை சிகிச்சை நிபுணராக ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜான் ஹண்டர் நியமிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டாங்க. அதுக்கு அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தெட்டு இந்த காலத்துலலாம் இவர் வந்து A treatise on the disease, a practical treatise on the diseases of the teeth அப்படின்னு சொல்லி பற்கள் சார்ந்து இன்னொரு ஒரு ஒர்க்கையும் எழுதி வெளியிட்டாங்க. இதெல்லாமே டென்டல் மெடிசனில், பல் மருத்துவத்தில் மிக முக்கியமான ஃபவுண்டேஷனல் ஒர்க்ஸாக இருந்தது. இதுக்கப்புறமா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுகள் காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாக ஜான் ஹண்டர் இது போன்ற ஆய்வுகளில் ஈடுபட்டு வந்தாங்க. இதுக்கிடையில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தையும் ஜான் ஹண்டர் பண்ணாங்க. அதாவது சார்ல்ஸ் பேர்ன் அப்படின்னு சொல்லி ஒரு நபர், இவர் வந்து சார்ல்ஸ் ஓப்ராயன் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. இவர் வந்து ஒரு ஐரிஷ் ஜெயண்ட் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஏன்னா இவருடைய ஹைட்டு வந்து ஏழு புள்ளி ஏழு, அதாவது இரநூத்தி முப்பத்தோரு சென்டிமீட்டர் இருப்பாங்க. இவர் சாதாரணமாக நூற்றி எண்பது சென்டிமீட்டர் இருந்தாலே ஹைட்டான நபர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்படி இருக்கும்போது இவர் இரநூத்தி முப்பத்தோரு சென்டிமீட்டர் இருப்பாங்க.
ஸோ அவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்னில் பிறந்தவர். அவர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு ஜூன் ஒன்று அன்னைக்கு அவருடைய இருபத்தி ரெண்டு வயசுலேயே இறந்து போனாங்க. அவர் இறக்குறதுக்கு முன்னாடி அவருடைய நண்பர்கள்கிட்ட என்னுடைய உடலை ஆராய்ச்சிக்காகலாம் கொடுக்க வேணாம், அதே அதே மாதிரி காட்சிப்படுத்த வேணாம், அதுக்கு பதிலாக என்னை கடலில் புதைச்சிருங்க அப்படின்னு சார்ல்ஸ் பர்ன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஜான் ஹண்டர் வந்து அவருடைய உடலை அவருடைய நண்பர்கள்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அந்த உடலை எப்படி வந்து அவருடைய வளர்ச்சி அப்படி இருக்குது அப்படின்னு ஜான் ஹண்டர் வந்து ஆய்வு செஞ்சு வந்தாங்க. இதுக்கிடையில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஒரு கோச் டிரைவர் வந்து பாப்ளிட்டியல் ஆனரிசம் அப்படின்ற ஒரு பிரச்சனையினால ஜான் ஹண்டர்கிட்ட வந்தாங்க. கோச் டிரைவர் அப்படின்னா அந்த காலத்துலலாம் போக்குவரத்து அப்படின்றது மாட்டு வண்டி, குதிரை வண்டியாக தான் இருந்தது. ஸோ அது மாதிரி அந்த வண்டியை ஓட்டக்கூடிய ஒரு நபர், அவருடைய பா அவருடைய பாப்ளிட்டியலில் ஆனரிசம் ஏற்பட்டிருந்தது. அதாவது தொடையினுடைய பின்பகுதி, குறிப்பாக முழங்காலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளட் வெசல், அதாவது ரத்த நாளம், அதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. ஆனரிசம் அப்படின்னா என்னன்னா ரத்த நாளங்கள், குறிப்பாக தமனிகள், அதனுடைய உட்சுவர்கள் வந்து வீக்கம் அடைஞ்சு அது வந்து விரிவடைஞ்சு பலூன் மாதிரி ஆகக்கூடிய ஒரு தன்மை தான் ஆனரிசம் அப்படின்றது. உதாரணத்துக்கு ஒரு ரப்பர் டியூப் இருக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம். அது ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தண்ணியை செலுத்தினாலும் அதை அது வந்து ஒரே அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அதே ரப்பர் டியூப்பில் ஒரு இடத்துல மட்டும் வீக்காக இருக்குது, அது ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த நீர் பாயும் போது டியூப் வந்து பெருசாகும். அப்படியே அது ரொம்ப வீக்காக இருக்கிறனால அது பெருசாகிட்டே இருந்தால் காலப்போக்கில் அது வெடித்து செதறிடும். அந்த மாதிரி தான் ஆனரிசம் அப்படின்றது நம்மளுடைய அந்த பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய உட்சுவர்கள் வந்து வீக்கம் அடை அதாவது அது வந்து வீக் ஆயிருச்சு அப்படின்னா, பலவீனம் ஆயிருச்சுன்னா ரத்த ஓட்டம் போயிட்டே இருக்க இருக்க அது வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும், வீக்கான இடத்துல மட்டும் அது வி விரிவடைஞ்சுக்கிட்டே இருந்தால் காலப்போக்கில் அது வெடிச்சிரும். அப்படி வெடிச்சிருச்சு அப்படின்னா அப்போ ரத்தம் வந்து ஃபுல்லாக அந்த ரத்த நாளத்தை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிரும். உடலுக்குள்ளே தான் ரத்தம் இருக்கும், ஆனால் ரத்த நாளங்குள்ளக்குள்ளே சர்க்குலேட் ஆகாமல் வெளியே வந்துடும். அப்படி வர்றதன் மூலமாக எந்த இடத்துல ஆனரிசம் இருக்கோ அந்த பகுதி அப்படியே செயல்படாமல் போயிடும். உதாரணத்துக்கு இந்த கோச் டிரைவருக்கு வந்து முழங்காலுக்கு பின்னாடி அந்த அங்கே இருக்கக்கூடிய ரத்த நாளத்தினுடைய ஒரு பகுதியில் ஆனரிசம் இருந்தது. ஸோ காலப்போக்கில் அது வெடித்து செதறுது அப்படின்னா அவருடைய காலே அப்படியே இயங்காமல் போயிடும். அந்த பிரச்சனை இருந்தது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆனரிசம் ஏற்பட்ட உடனே முழங்காலில் ஆனரிசம் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே காலையும் அப்படியே வெட்டி எடுத்துருவாங்க. ஏன்னா அது அது அப்படியே இருந்தது அப்படின்னா அந்த இடம் வெடிச்சிருச்சுன்னா காலே முழுசாக இயங்காமல் போக ஆரம்பித்து உடல் முழுக்க அது பரவி உயிரிழப்பும் ஏற்படும். அதனால காலை வெட்டி எடுத்துருவாங்க. ஆனால் ஜான் ஹண்டர் அப்படி பண்ணலை. ஏன்னா இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது. ஏற்கனவே நிறைய இறந்த மனித உடல்கள் அதை வச்சு இவர் வந்து உடற்கூராய்வு பண்ணி பார்த்தனால அந்த மனிதனுடைய கால்களில் எக்ஸ்ட்ராவாக வந்து கொலாட்ரியல் ஆர்டரிஸ் வந்து இருக்குது அப்படின்ட்டு இவருக்கு தெரிஞ்சிருந்தது. அதாவது ரத்த நாளங்கள் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா அதை விட ரொம்ப சின்ன சின்ன ரத்த நாளங்களும் இருக்குது, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரத்தம் போய்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஒரு இந்த ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பல்ஜாகி வெடிக்கிற நிலைமையில இருக்கக்கூடிய அந்த ஒரு ரத்த நாளம் அதை வந்து ஜான் ஹண்டர் வந்து கட்டிடணும், ஒரு அந்த தையல் நூலை வச்சு கட்டிடணும் அப்படின்னு நினச்சாங்க. உதாரணத்துக்கு இந்த இடத்துல வீக்கம் அடைஞ்சிருக்கு, இந்த வழியாக தான் ரத்தம் போகுது அப்படின்னா அந்த வீக்கத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துலயே வந்து ஒரு கட்டி ஒரு தையல் நூலை வச்சு கட்டிடணும். அப்படி கட்டியாச்சுன்னா ரத்தம் இது இங்கே வரைக்கும் தான் வரும், இங்கே வராது. ஸோ இங்கே வரைக்கும் வரும், அதன் மூலமாக இது வெடித்து செதறதை தடுத்துடலாம். ஆனால் காலுக்கு ரத்தம் போகாது, அப்படி போகலன்னா கால் இயங்காமல் போயிடும். அது அப்படி தான் அந்த காலத்து மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நினச்சி வந்தாங்க. ஆனால் ஜான் ஹண்டர் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து ரத்த ஓட்டத்தை நிப்பாட்டியாச்சு அப்படின்னா இதுக்கு பக்கத்திலேயே சின்ன சின்ன ரத்த குழாய்கள் வந்து இருக்குது, அது வழியாக அந்த ரத்தம் போக ஆரம்பிக்கும். அதன் மூலமாக அந்த சின்ன சின்ன ரத்த குழாய்கள் விரிவடைஞ்சு காலுக்கு சரியான ரத்தம் போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு ஜான் ஹண்டர் கணிச்சாங்க. அதுபடி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அந்த கோச் டிரைவருக்கு இவர் ஜான் ஹண்டர் வந்து அந்த சர்ஜரியும் பண்ணாங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அவருடைய காலும் நல்லாவே இயங்கினது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அந்த நூல் தையல் நூல் பிரிஞ்சா கூட அந்த இடம் கட்டப்பட்டே இருந்தனால அந்த இடம் வந்து திசுக்கள் நாள் தான் ரத்த நாளங்களும் ஆகியிருக்கிறனால அது தானாகவே வந்து மூடப்பட்டுரும். ஸோ வேற ரத்த குழாய்கள் வழியாக அந்த ரத்தம் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் அவருக்கும் வந்து ஒன்றும் ஆகலை. ஜான் ஹண்டர் இது மிகப்பெரிய ஒரு விஷயமா செஞ்சாங்க. இது மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அப்போ இந்த மாதிரி சர்ஜிக்க சர்ஜரியில் இவ்வளோ டெவலப்மெண்ட்லாம் கிடையாது. அப்போவே ஜான் ஹண்டர் இந்த ஒரு விஷயத்தை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் தான் a treatise on the venereal diseases அப்படின்னு சொல்லி ஒரு ஒர்க்கை இவர் வந்து வெளியிட்டாங்க. அதில் கானரியா சிஃபிலஸ் ரெண்டுமே ஒரே நோயினுடைய வெவ்வேறு நிலைகள் அப்படின்னு இவர் சொல்லியிருந்தாங்க. பின்னர் இவர் வந்து சொல்லியிருந்த விஷயங்கள் வந்து பொய்யாக்கப்பட்டது. ஏன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு காலகட்டத்தில் பிலிப் ரிகோர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு நபர், பிரான்ஸை சேர்ந்த மருத்துவர், அவர் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா கானரியா வேற சிஃபிலஸ் வேற. ஆனால் ஜான் ஹண்டர் வந்து ஒரு நோயாளி, கானரியானால பாதிக்கப்பட்ட நோயாளியினுடைய சீலை எடுத்து அவருடைய உடலை பொருத்திட்டு இருந்தாங்க. அப்போ டியூல் இன்ஃபெக்ஷன் அப்படின்றதே அறியப்படலை. அதாவது கானரியா சிஃபிலஸ் ரெண்டு பாதிப்புமே அந்த நபருக்கு இருந்திருக்கு. அது தெரியாமல் ஜான் ஹண்டர் வந்து அவருடைய சீலை எடுத்து ஜான் ஹண்டர் அவருடைய உடலில் செலுத்திட்டு இருந்தாங்க. அதனால தான் ரெண்டு நோய்களினுடைய அறிகுறிகளும் ஜான் ஹண்டருக்கு வந்திருந்தது. அவர் அதை தப்பாக நினச்சி ரெண்டு நிலைகள் அப்படின்னு அதை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை அந்த பிலிப் ரிகோர்ட் அப்படின்ற பிரான்ஸை சேர்ந்த மருத்துவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டில் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அது கண்டுபிடிக்கப்படுற வரைக்கும் அது ரெண்டுமே ஒரே நோய் அப்படின்னு ஜான் ஹண்டர் சொன்னது தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இது மிஸ்டேக்காக ஜான் ஹண்டர் சொல்லியிருந்தாலும் அந்த காலத்துலலாம் நுண்ணோக்கியை வச்சு நுண்ணுயிர்கள் இருக்குது, கிருமிகள் இருக்குது அப்படின்லாம் அப்போ அறியப்படலை. அதனால தான் இந்த நோய்களை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருப்பினும் இம்பீரியல் ஸ்டடி அப்படின்னு ஒரு விஷயத்தை ஜான் ஹண்டர் இதன் மூலமாக அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதாவது சும்மா ஒரு விஷயத்தை வந்து கண்ணா பின்னான்னு மருத்துவ சிகிச்சை கொடுக்காம நல்லா ஆய்வு பண்ணி அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அது அந்த நோய் சார்ந்து மருந்துகளை வந்து உருவாக்கணும் அப்படின்னு ஜான் ஹண்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சிகிச்சை முறைகளையும் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்பேற்பட்ட நபர் வந்து பதினான்காயிரக்கும் பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மனித உடல்களினுடைய ஸ்பெசிமன்ஸ் மாதிரிகளை சேகரித்தாங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட விலங்குகளினுடைய மாதிரிகளெல்லாம் சேகரித்தாங்க. அது எல்லாத்தையுமே இங்கிலாந்துடைய லண்டன்ல இருக்கிற Royal College of Surgeons of England அங்கே ஒரு மியூசியமாக உருவாக்கினாங்க. அதை ஹண்டர் உருவாக்குனனால ஹண்டேரியன் மியூசியம் அப்படின்னு பெயரிடப்பட்டது. அங்கே ஜான் ஹண்டருடைய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் இவர் வந்து வச்சாங்க. ஸோ இவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ராயல் சொசைட்டி தரப்பிலிருந்து காப்லி மெடல் வழங்கப்பட்டது. அமெரிக்கன் பிலசாபிக்கல் சொசைட்டியோடைய ஒரு மெம்பராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மேலும் இவருக்கு சர்பட்டம் வழங்கப்பட்டு சர் ஜான் ஹண்டர் அப்படின்னு கௌரவத்தோடு அழைக்கப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்பேற்பட்ட நபர் இறுதி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு அன்னைக்கு இவருடைய அறுபத்தஞ்சு வயசுல இறந்து போனாங்க. ஸோ ஜான் ஹண்டர் இறந்து போனால் அடுத்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இவர் வந்து a treatise on the blood inflammation and gun shot wounds அப்படின்னு சொல்லி ஒரு ஒர்க்கை எழுதியிருந்தாங்க. அது இவருடைய இறப்பின் பிறகு வெளியிடப்பட்டது. மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஜான் ஹண்டர் சொல்லியிருந்தாங்க. இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது, இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு முள்ளு குத்துது, அந்த முள்ளை எடுத்துட்டோம்னா அந்த இடத்துல அப்படியே சிவப்பாக வீங்குது வீங்குது அப்படின்னா அதுதான் வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது. அந்த வீக்கம் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு நோய் அப்படின்னு கருதப்பட்டது. ஆனால் ஜான் ஹண்டர் தான் அது நோய் கிடையாது, இன்ஃப்ளமேஷன் அப்படின்றது நேச்சுரல் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு கண்டறிஞ்சிருந்தாங்க. அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள், அந்த குறிப்பாக முள்ளு குத்துன இடத்துல இருந்த கிருமிகள், அதை அழிக்கிறதுக்கு நம்மளுடைய உடலே வந்து செயல்பட்டு அந்த ஒரு இடத்த வந்து சரி பண்ண ஆரம்பிக்குது. அதுதான் இன்ஃப்ளமேஷனாக காட்டுது. ஏன்னா அந்த இடத்துல அதிகப்படியான ரத்த ஓட்டம் இருக்கும், அங்கே வெள்ளை அணுக்கள்லாம் போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்க ஆரம்பிக்கும். அதனால் அதிகப்படியான ரத்த ஓட்டம் இருக்கிறனால அந்த இடம் சிவப்பாக காணப்படும், மேலும் கொஞ்சம் சூடாகவும் இருக்கும், எரியவும் செய்யும். ஆனால் அது வலி இருக்கிறதுக்கு காரணம் வந்து அது தன்னைத்தானே உடல் சரி பண்ணுறது தான். அதனால் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டால் அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது அப்படின்றத ஜான் ஹண்டர் தான் வந்து தெரியப்படுத்தினாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இந்த இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டால் அதை அப்படியே வெட்டி எடுத்து அந்த இடத்துல மருந்து போடுவாங்க. அது வந்து பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சுது. ஏன்னா அப்படி பண்ணக்கூடாது, அது உடல் செயல்முறை அப்படின்னு ஜான் ஹண்டர் தான் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் பண்ண ஜான் ஹண்டர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஜேம்ஸ் லிண்ட் அப்படின்னு ஒரு மருத்துவர், அவர் மருத்துவத்திற்கு ஆற்றின பங்களிப்புகள் பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.